என்ன சொல்கிறான் அப்படின்னா, முதல்ல வந்து அந்த கட்டுப்பாடுகள் அதோடைய இம்பார்ட்டன்ஸ் முதல்ல சொல்கிறான். முதல்ல நான் ஒரு விஷயம் சொல்கிறதுக்கு முன்னாடி முதல்ல அதோடைய முக்கியத்துவத்தை எல்லாம் சொல்கிறான். நான் சொல்கிறது வந்து சும்மா கேட்டுட்டு இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு போகிறதுக்கு கிடையாது. முதல்ல வந்து அதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் என்ன ஃபாலோ பண்ணணுங்கிற விஷயத்த அல்லாஹ் சொல்கிறான். பின்னால் உங்களுக்கு கூறப்படும் சில கால்நடைகளை தவிர்த்து மற்ற வகையை சேர்ந்த அனைத்து பிராணிகளும் உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளன. இங்கே எல்லாம் என்ன சொல்கிறான், அப்புறம் கொஞ்சம் கழித்து நான் சொல்ல போகிறேன் சில விஷயங்களை. அப்போது இது வந்து ஒரு ஆரம்ப கட்டம். அப்போ அந்த டைமில் வந்து அல்லாஹ் சில விஷயங்களை மட்டும் சொன்னால் பின்னாடி ஒரு லிஸ்ட்டு நான் கொடுக்குறேன் அப்படிங்கிற பின்னாடி லிஸ்ட்டு அடுத்த வசனங்கள்லேயே வரும். இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான், அன்னாம் அப்படின்னு சொல்கிறான். அதுலேயே வந்து அல்லாஹ் என்ன சொல்கிறான், அன்னாமும் அன்னாம் அப்படிங்கிறது அரபியில் பொறுத்த வரைக்கும் நான்கு விலங்குகளை குறிப்பிடுவாங்க. அதுக்கு மட்டும்தான் அந்த வார்த்தையை அவங்க அரபுகள் பயன்படுத்துவாங்க. என்ன, ஒட்டகம், ஆடு, ஆட்டில் வந்து செம்மறி, வெள்ளாடு, அப்புறம் மாடு. இந்த நான்கு விலங்குகள் மட்டும்தான் அண்ணாம்னு அவங்க பயன்படுத்துவாங்க. அதனால் குர்பானி கொடுக்கறதுல பார்த்தீங்கன்னா இந்த நான்கு விலங்குகள் தான் இருக்கும். ஆடு, மாடு, ஒட்டகம். அந்த ஆட்டிலே வந்து ரெண்டு வகை, செம்மறி ஒன்று, வெள்ளாடு ஒன்று. இந்த பஹீமா அப்படிங்கிறது வந்து கால்நடைகளை, அதாவது டோட்டல் கால்நடைகளை இது வந்து குறிக்கும். இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான், அண்ணாம் போல் இருக்கும் பஹீமாக்கள் அனுமதிக்கப்பட்டது அப்படிங்கிறான். அதாவது எப்படி ஆடு, மாடு, ஒட்டகம் இருக்கோ அது மாதிரி அந்த வெரைட்டியில் வர்ற எல்லா விலங்குகளும் உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டது. அப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆடு மாடு மாதிரி நிறைய மான் இருக்குது, அப்புறம் அது மாதிரியே நிறைய இருக்கு இல்லையா, இந்த வேறு வேறு ஆடுகள் இருக்குது. அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அனுமதிக்கப்பட்டது. அதுக்குன்ட்டு இங்கே அரசாங்கம் அந்தந்த நாடுகளில் வந்து அந்த அவங்க அவங்களுடைய அந்த எண்ணிக்கையை பொறுத்து அவங்க என்ன பண்ணுறாங்க, வேட்டையாடுறது வந்து தடுக்க தடுக்கப்பட்டதாக இருக்காங்க. இங்கே அல்லாஹ் ஹலால் ஆக்குனான்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடக்கூடாது, சத்தியமங்கலம் காட்டுக்குள்ளே துப்பாக்கி தூக்கிட்டு போயிடக்கூடாது. அப்போ இங்கே வந்து அரசாங்கம் தடுத்துருக்கு. அதே வந்து சவுதி அரேபியாலெலாம் பார்த்தீங்கன்னா மான் வந்து வேட்டையாடி சாப்பிட்லாம். அந்த ஜப்பார் பாய் வீடியோ கூட போட்டிருப்பார், மான் வந்து அங்கேயே இது பண்ணி அங்கே மான் பிரியாணி செஞ்சு அவர் காட்டுவார். சரியா? அப்போது அந்த மாதிரி வந்து அங்கே அனுமதிக்கப்பட்டது இருக்குது. அப்போது அல்லாஹ் வந்து ஹலாலாக்கியிருக்கான். ஆனால் அது மான் குர்பானி கொடுக்க முடியுமா? முடியாது. ஆனால் அல்லாஹ் எதை குர்பானி கொடுக்க சொன்னானோ அது பாரு ஈஸியாக கிடைக்கும். நீங்கள் வந்து மானையோ முயலையோ அல்லாஹ் குர்பானி கொடுக்க சொன்னால் கிழிஞ்சது, எங்கே போய் தேடி எங்கே போய் பிடிச்சி வர்றது. அப்போ அல்லாஹ் அதில் பர்க்கத் செஞ்சுட்டான். நீ எது அதிகமாக அறுக்கிறியோ அதானே அதிகமாக அழியணும். தேடி தேடி அறுக்கிறது அதுதான் அழியணும். ஆனால் அதுதான் அதிகமாக வளருது.
நான் முயல் பன்னெண்டு குட்டி போடுது ஒரு டைமில், ஆறு பன்னெண்டு இப்படி டஜன் கணக்கில் தான் போடும். ஆனால் அது ஊருக்குள்ளே எங்கே பார்த்தாலும் முயலாக தான் இருக்கணும். யாரும் பெருசாக அறுத்தா சாப்பிட்ற மாதிரியும் தெரியல. ஆனால் முயல் எங்கேயுமே பார்க்க முடியறதில்ல. நாம் என்ன சாப்பிட்றோமோ அல்லாஹ் அதில் தான் பர்க்கத் கொடுக்குறான். கோழி சாப்பிட்றோம், பர்க்கத் கொடுக்குறான். இதை அல்லாஹ் உணவளிக்கிறான் அப்படிங்கிறதுக்கு சான்று. அப்போது எது இதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னா பின்னாடி வரும் பன்றி, கோரை பற்கள் இருக்கிற விலங்குகள், கைகளால் உண்ணும் பறவைகள், என்ன அந்த கையில் வந்து கிழிச்ச சாப்பிட முடியாது அது மாதிரி. ஆனால் நீங்கள் இஹ்ராமுடைய நிலையில் வேட்டையாடுவது உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டதன்று. என்ன சொல்கிறான்ல, இஹ்ராம் இருக்கும் நிலையில் இந்த ஆடு மாடு கூட என்ன ஆயிரும், அனுமதிக்கப்பட்டது கிடையாது. அனுமதிக்கப்பட்டது என்று கருதி விடாதீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் தான் நாடுவதை கட்டளையிடுகின்றான். இப்போ இந்த இடத்துல எஹ்ராம் அப்படிங்கிறது என்ன? ஆண்கள் வந்து தைக்கப்படாத ஒரு ஆடை வந்து ஹஜ் உம்ராவுக்கும் ஹஜ்ஜுக்கும் போகும்போது பயன்படுத்துவாங்க. அந்த அந்த நிலையில் எஹ்ராம் அப்படின்னா அந்த நிலையில் வந்து அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டோம் அப்படின்னா அந்த ட்ரெஸ்ஸு போட்டுட்டோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து ஹராம் ஆயிரும். கட்டிங் பண்ணக்கூடாது, சோப்பு பயன்படுத்தக்கூடாது, நறுமணம் வந்து பயன்படுத்தக்கூடாது. ஓ இது மாதிரியான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து அதில் ஜாஸ்தி. நார்மல் டைமில் இருக்கிற ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை விட எஹ்ராமில் ஜாஸ்தி. ஸோ அதில் கூடுதலாக அல்லாஹ் என்ன சொல்கிறான், இந்த வேட்டையும் வந்து நீங்கள் ஆட வேட்டையும் நீங்கள் வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறான். அதே மாதிரி வேட்டைக்கு உதவியும் செய்யக்கூடாது. அந்த பக்கத்தில் ஒரு பிராணி வந்து ஒரு தூரத்துலேருந்து ஒருத்தர் அப்படியே துரத்திட்டு வராரு. வந்தால் ஒரு ஆடோ இல்லை மானோ ஒரு முயலோ ஏதோ ஒன்று, அது வந்து அப்படியே ஒரு பாறைக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்ருக்கு. இவர் இப்படி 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 பார்த்துட்டே இருக்கிறார். யார் இந்த வேட்டையாடிட்டு வர்ற ஆள் வந்து இப்படி வச்சுட்டு இங்கே தானே ஓடி வந்துச்சு, எங்கேயும் காணுமே அப்படின்ட்டு. அப்போ அந்த இடத்துல இருக்கிற ஒரு எஹ்ராம் கட்டிட்டு ஒருத்தர் இருக்கிறாருன்னா அப்படின்னு சைகையெல்லாம் காட்டக்கூடாது. புரியுதா? அது காமிச்சோம்னா அதுவும் குற்றம். ஸோ சில ரெஸ்ட்ரிக்ஷன் அல்லாஹ் இது கொண்டு வரான். ஏன் கொண்டு வரான், எதுக்கு கொண்டு வரான் அல்லாஹ்? ஏன் அப்படின்னா அல்லாஹ் நம்மளை பார்த்துட்ருக்கிறான், நான் அல்லாஹ் கிட்ட பதில் சொல்லணும், என்னுடைய செயல்கள் இந்த உலகத்தோடு அழிஞ்சு போயிடாது, இந்த செயல்களுக்கு நான் மறுமையில் கண்டிப்பாக கணக்கு கொடுத்தாகணும் அப்படிங்கிற அந்த கான்ஷியஸ், அந்த உணர்வு. இன்றைக்கி நம்ம சொரணை இல்லாமல் போயிடும்ல, நீ எவனுக்குமே சொரணை கிடையாது. புரியுதா? எதை எது தனக்கு அசிங்கமோ அது கூட அவன் அதை ஃபீல் பண்ணுறதில்ல. இன்றைக்கி இருக்கிற ஜென்சிஸு இந்த ஜோம்பிஸ்லாம் எப்படி இருக்காங்க, நைன்டிஸ் பூ பூமர்ஸே வந்து இன்றைக்கி வந்து தரம் கெட்டு போயிடுச்சு. புரியுதா? எது தப்பு எது தனக்கு அசிங்கமோ அதுவே தனக்கு வந்து பெருமையாக சொல்லிக்கிற காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். இப்போ இதில் அல்லாஹ் வந்து இந்த மாதிரி உணர்வு இல்லாத அந்த பிணங்களுக்கெல்லாம் உணர்வு வரணும் அப்படிங்கிறதுக்காக அல்லாஹ் வந்து இந்த ஷார்ட் டைம் ப்ராக்டிஸு நிறைய நமக்கு வந்து அந்த அந்த இது கொடுக்குறான், அந்த ட்ரைனிங் வந்து அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். தொழுகை ஒரு ட்ரைனிங்கு. அதில் என்ன பண்ணக்கூடாது? பேசக்கூடாது, இங்கே இங்கே பார்க்கக்கூடாது, சிரிக்கக்கூடாது, புரியுதா? அப்போது ரொம்ப ஒரு டிசிப்ளினோட நிற்கணும். இது ஒரு பயிற்சி. இதெல்லாம் வந்து அல்லாஹ் பார்த்துட்ருக்கான் அப்படிங்கிற ஒரு நாளைக்கு அஞ்சு மாதிரி பயிற்சி. அதே மாதிரி நோன்பு ஒரு பயிற்சி. அதே மாதிரி இந்த ஹராமாக்கப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் பயிற்சி. இது அல்லாஹ் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறாங்கிற அந்த விழிப்புணர்வு நமக்கு அவேர்னஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் என்னதான் இந்த உலகம் ஆக கேடு கெட்டதாக போனாலும் இன்றைக்கி வந்து அதிகமாக மது குடிக்கிறவங்க முஸ்லீம் சமூகத்தில் இருக்க மாட்டாங்க, கம்மியாக தான் இருப்பாங்க. அதிகமாக விபச்சாரம் செய்பவர்கள் கம்மியாக இருப்பாங்க. புரியுதா? எல்லா குற்றங்களும் பார்த்தீங்கன்னா ரேஷியோ கம்மியாக இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த கான்சியஸ் தான். இன்றைக்கும் சொசைட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக்காக கல்யாணத்தில் எங்கேயும் சாராயம் வந்து ஊற்றி கொடுக்குற அளவுக்கு நிலமை உலகத்தில் எங்கேயுமே இல்லை. முஸ்லீம்களுடைய திருமணத்தில் சொல்கிறேன். அதே வேறு வேறு திருமணங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நார்த் இந்தியன்ஸ்லாம் கல்யாணம் பண்ணுறாங்க. சாதாரணமாக ஃபேமிலியாக உட்காந்து மது வந்து சாப்பிடக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துச்சு. ஸோ இந்த கான்ஷியஸுக்காக அல்லாஹ் சொல்கிறப்போ இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் பாரு, இந்த அந்த சென்டென்ஸ் எப்படி கம்ப்ளீட் பண்ணுறான். நிச்சயமாக அல்லாஹ் தான் நாடுவதை கட்டளை இடுகின்றான். அல்லாஹ் ஒரு விஷயத்தை செய்யறதுக்கும் செய்யக்கூடாதுங்கிறதுக்கும் என்ன அல்லாஹ் வந்து க்ரைட்டேரியா பயன்படுத்துகிறான். இப்போ இன்றைக்கி வந்து நம்ம வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் டிபேட்டு ஸ்டார்ட் ஆயிடுது இல்லையா? இப்போ வந்து ஒரு பெண் வந்து இன்னொரு ஆம்பளோ ஒரு ஆண் நண்பரோட ஒரு ஒரு கல்லூரி வளாகத்துக்குள்ளே தனியாக உட்காந்து பேசிகிட்டு இருக்குது. அப்போ அந்த இடத்துல வந்த ஒரு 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 பொறுக்கி என்ன பண்ணிடுறான், அது ஏதோ ஒரு குற்றம் நடந்துருது. இப்போ விஷயம் என்ன ஆகுதுன்னா ரெண்டுமே டிஸ்கஸ் பண்ணப்படுது. இவன் பண்ணது தப்பு, ஓகே, ஆனால் இவன் வந்து இப்படி உட்காந்துருக்கலாமா அப்படின்னு வரும்போது நீ யார் பேசுறதுக்கு, இது எப்படி பேசுறதுக்கு, இங்கே சுதந்திரம் இல்லையா, இங்கே இது இல்லையா, அது இல்லையாங்கிறேன். சரி, இங்கே வந்து ஆண்கள் வந்து தூண்டப்படுறாங்க, அதனால் குற்றம் நடக்குது அப்படின்னா அந்த பெண்களும் வந்து அதை ஒத்துக்கிறது இல்லை. ஏன் தூண்டப்படணும், நீங்கள் ஏன் பார்க்குறீங்க, நாங்கள் ஏன் பார்க்குறோம்? ஸோ அதனால் இந்த நல்லது கெட்டதுன்னு வரும்போது எல்லா டிபேட்லேயும் ஒரு விஷயத்தை அடித்து சொல்லுவாங்க. யாரா முடிவு பண்ணுறது? இப்படிலாம் நான் இருக்கக்கூடாதுங்க, பூமர் மாதிரி பேசுகிற, எப்படிங்க இருக்கணும், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஒரு அம்மா வந்து நீயா நானாலும் பேசுது, என்ன சொல்லுது, என் பையன் இன்னொரு பொ காலேஜ் பொண்ணு கூட ஒரே வருஷத்தை ஒரு வருஷமாக ஒரு ரூம் எடுத்து வாடகைக்கு இருக்கான், அது என்ன லிவிங் டுகெதரு? நான் வந்து ஒரு லிபரல் தாய், அத்தனைக்கும் ஒன்றும் பெரிய அப்பர் கிளாஸை சேர்ந்தவங்க மாதிரிலாம் தெரியல, ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி மாதிரி தான் இருக்காங்க. தமிழ்நாட்டில் நீயா நானா நிகழ்ச்சியில் பேசுகிறாங்க, ஒரு முஸ்லீம் பெண்ணு புர்கா போட்டு வந்து பேசுது, நான் வந்து இன்னொரு மாணவனோட லிவிங் டுகெதரில் இருக்கிறேன்ட்டு. இதெல்லாம் மானக்கேடான விஷயமா ஒரு காலத்தில் நினைப்பாங்க. ஒரு பையன் ஒரு வீட்டுக்கு வெளியே ஒரு பையன் இருக்கிறான், அந்த ஜன்னலுக்கு பக்கத்தில் இப்போ பையன் இருக்கிறான்னா அம்மா அப்பா பார்த்துட்டாங்கன்னா என்னடி ஒரு பையன் வெளியே நின்று இது பண்ணிட்டுருக்கான், உனக்காக தான் வந்திருக்கிறானா, நீ வெளியே போய் அவனை பார்த்து பள்ளியிலுச்சே இப்படிலாம் கேட்ட காலம் போய் நானும் ஒரு பையனும் ஒரு ரூம் எடுத்து ஒரு வருஷமாக இருக்கிறோம், எங்கள் அம்மாவுக்கும் சொரணம் இல்லை, எங்கள் அப்பனுக்கும் சொரணம் இல்லை, எப்படியாப்பட்ட ஒரு மானங்கெட்ட ஃபேமிலியில் நாங்கள் வாழ்ந்துட்டுருக்குறோம் அப்படின்னு அவங்க பெருமையாக சொல்கிறாங்க. அப்போ அங்கே வந்து டிபேட் பண்ணும்போது என்ன சொல்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிறாங்க. இப்போ ஒரு பயங்கரமான ஒரு புனிதமான ஒரு படம் இப்போ ரிலீஸ் ஆயிடுச்சு. அந்த படத்தில் எவ்வளோ உயர்ந்த கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்குது. எனக்கு வந்து கல்யாணம் வேணாம், ஆனால் குழந்தை வேணும். அந்த படத்தில் சொல்லப்படுற உயர்ந்த கருத்துக்கள், எனக்கு கல்யாணம் வேண்டாம் ஆனால் குழந்தை வேணும்னு. நான் வந்து ஆம்பளை கூட இருப்பேன் ஆனால் எனக்கு கல்யாணம் வேண்டாம். ஸோ இது மாதிரியான புரட்சிகரமான கருத்துக்கள்லாம் சொல்லப்படுது. அப்போது மனித மூளை வந்து இது வந்து ஒரு ஒரு இதுக்கு வரவே வராது. அப்போ கேட்டால் நல்லதுன்னு நாலு பேர் பேசுவான், அதில் இருக்கிற பெனிஃபிட் சில பேர் பேசுகிறான், அதில் இருக்கிற லாஸ் சில பேர் பேசுவான். கோபிநாத் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்குறாரு அந்த அம்மாவுக்கு, ஏம்மா உன் பையன் அந்த பொண்ணு கூட இருக்கிறான், இப்போ நாளைக்கு வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ளே சண்டை வந்துடுது, இப்போ நீ என்ன பண்ணுவ? அவளை நான் மருமகளாக பார்க்குறேன் சார்ங்கிறான். சரி, அவள் வெளியே போயிட்டா இப்போ என்ன பண்ணுவேன்? இப்போ வரவளை மருமகளாக பார்ப்பேன் அப்படிங்கிறான். சரி, ரைட், ஓகே. அடுத்தது என்ன கேட்குறாரு கோபிநாத், உனக்கு ஒரு பொண்ணு இருந்து உன் பொண்ணு இன்னொருத்தன் பையன் கூட இந்த மாதிரி ஒரு ரூமில் இருந்தால் நீ என்ன பண்ணுவ அப்படின்னு. வாய் அடைச்சி போயிட்டாங்க. அப்போ வந்து பேசாதீங்க. அப்போ அவர் சொல்கிறார் கோபிநாத், என்ன பேசுகிறீங்க, என்ன வாழ்க்கை இது, நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க, வெள்ளைக்காரனை பார்த்து போயிட்டு இருக்கிறீங்களா? உங்களுக்கு மேட்ரு என்னன்னு தெரியுமா? வெள்ளைக்காரன் ரிவர்ஸ் ஆகிட்டு இருக்கிறான், ஃபேமிலிக்காக அவன் ஏங்குறான். இன்னைக்கு வெள்ளைக்காரன் எல்லாருமே ஃபேமிலியாக மாறிட்டு இருக்கிறான். புரியுதா? அல்லாஹ் ஒரு சட்டம் சொன்னால் அதுக்கு எகெயின்ஸாக நீ போ, கடைசியாக நீ ஏன் இங்கே வந்து அடிபட்டு நீ. அல்லாஹ் தான் சொல்கிறான், ஆதம் நபி பூமிக்கு அனுப்பும் போது, என்னுடைய வழிகாட்டுதல் படி நீங்கள் பூமியில் வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கவலையும் வராது, துக்கமும் வராது, எந்த விஷயத்தை பற்றியும் உங்களுக்கு கவலையே வராது, நீங்கள் உங்கள் செயல்களை நினச்சி வருத்தப்பட மாட்டீங்க, இப்படி ஒரு முடிவு நான் எடுத்துருக்க கூடாது என் வாழ்க்கையில் அப்படின்னு கவலைப்பட மாட்டீங்க. ஆனால் என்னுடைய வழிகாட்டுதலை விட்டீங்கன்னா கடைசியாக நீங்கள் என் வழிகாட்டுதலுக்கு தான் வரணும். புரியுதா? அப்போது அந்த வழிகாட்டுதலுக்கு தான் நீங்கள் வந்தாகணும். ஆனால் அதுக்குள்ளே நீங்கள் ஏகப்பட்ட விலையை கொடுத்துருப்பீங்க. அதுக்குள்ளே இதுதான் சரின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ரத்த ஆறு ஓடி இருக்கும். இன்றைக்கி வந்து லிவிங் டுகெதர்னு சொல்லிட்டு போகிறான், அது பண்ணுறான், இதை பண்ணுறான், என்ன பண்ணுறான் என்ன பண்ணுறான், எல்லாம் காலையில் இது பண்ணிட்டு போயிடுறான். அடுத்த நாள் அவன் கொலை பண்ணிடுறான். கோவிச்சுக்கிட்டு பொண்ணு போயிடுது. இல்லை அதை விட பணக்காரன் ஒருத்தன் கிடச்சிட்றான், இல்லை அதை விட அழகாக ஒருத்தன் கிடச்சிட்றான். இவன் வந்து பல்சர் வச்சுருக்கான், அவன் கேடிஎம் வச்சுருக்கான், அவன் பின்னாடி போயிடுறான். கேடிஎம் வச்சுருக்கான், பிஎம்டபிள்யூ வச்சுருந்தா அவன் பின்னாடி போயிடுறாங்க. இப்படி மாறிக்கிறாங்க. ஒரு கிரைட்டேரியாவும் கிடையாது. என்ன கேட்டால் அந்த பெண்கள்லாம் பேசுகிறாங்க, சேஃபாக வாழ்கிறது எப்படின்னு கற்றுக்கணும், எப்படி சேஃப் எப்படி வாழ்கிறதுன்னு கற்றுக்கணும், அதை வந்து முறைப்படுத்தி சொல்லி தரணும் அப்படின்னு. இன்னும் ஒரு இருபது வருஷம் கழிச்சு நீ பேசு, அப்போ அப்போ சொல்லுவேன், நாங்கள் பட்ட கஷ்டத்தை நீங்கள் படக்கூடாது. ரஜினி சொல்லுவார்ல, நல்லா குடிச்சு குடலை கெடுத்துக்கிட்டு இப்போ கிட்னிலாம் மாற்றிட்டு பண்ண எல்லாம் கெடுத்துக்கிட்டு நீங்கள் உபதேசம் பண்ணுறீங்கள, அது நாங்கள் கெடுத்துக்காமலே அல்லாஹ் உபதேசம் பண்ணுறோம். அப்போ இந்த இடத்துல அல்லாஹ் சிம்பிளாக ஒரே விஷயம், நான் சொல்கிறேன் அதனால் செய். ஏன் செய்யணும்? நான் சொல்கிறேன்ல, அதுதான் அதுதான் ஒரே வார்த்தை தான். உனக்கெல்லாம் விளக்கம்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது. நீ வந்து என்ன பண்ணணும் அதுதான் அல்லாஹ் சொல்கிறான் நிச்சயமாக. சரி, அல்லாஹ் எப்படி முடிவு பண்ணுறான்? அல்லாஹ் என்ன சொல்கிறான் இதில்? அந்த முடிவு பண்ணுறதுலையும் பாரு, அல்லாஹ்வுடைய அந்த அந்த என்ன சொல்கிறது, அந்த கம்பீரம், அந்த அடக்கி ஆளுதல், அல்லாஹ்வுடைய அந்த ஆளுமை, அல்லாஹ் எப்படி நம்மளை. அதனால தான் நான் குரானை சொல்லுவேன். குரான் வந்து அல்லாஹ்வுடைய வேதம்ன்ட்டு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, விஞ்ஞானத்தை வந்து சொல்லுவாங்க. விஞ்ஞானத்தை சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க பாரு, அந்த காலத்துலேயே குரானில் இப்படி சொல்லப்பட்டிருக்கு, அப்படி சொல்லப்பட்டிருக்கு, அது இதும்பாங்க. நான் வந்து பிரச்சாரம் பண்ணும்போது முதல்லயே ஒரு பத்து வருஷம் அந்த மாதிரி முன்னாடி தௌஹீதில் இந்த வஹாபிசத்தில் இருக்கும்போதே நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, குரானை நான் வந்து ஒன் டு ஒன் படிக்கும்போது அதோடைய அந்த இது இருக்குது பற்றி, அந்த அந்த ரிதம், அந்த எழுத்துக்கள், அந்த அதாவது அந்த அந்த ஃப்ளோ இருக்குல்ல, நம்மளை மிரட்டுற மாதிரி இருக்கும். இப்போது இஸ்லாத்துக்கு ஒருத்தன் சேரணும்னு வச்சுக்கோ, அவனை வந்து பிரெயின் வாஷ் பண்ணும். நீ தான் உயர்ந்தவன், நீ தான் சிறந்தவன், நீ மேலானவன் அப்படிலாம் சொல்லணும். குரான்லாம் பார், ஏ நான் சொல்கிறேன் செய்டா, இது என்ன போக்கு? உடனே இந்த பேசுகிறவனுக்கு கவலையே கிடையாது. இப்படி யார் பேசுவா? நீ கேட்டா என்ன, கேட்காட்டி என்ன? இது யாரை பார்த்து பேசுகிறான்? இந்தியாவை பார்த்தும் பேசுகிறான், அமெரிக்காவை பார்த்தும் பேசுகிறான். டே எவனாக இருந்தால் என்னடா, அவன் ஒரே டைலாக் எல்லாம் என்ன சொல்கிறான்? அல்லாஹ் தான் நாடுவதை கட்டளை. ஏன் இஷ்டம்? நல்லது கெட்டதுன்னா அல்லாஹ் டிபேட்டே பண்ணல, ஏன் இஷ்டம், அவ்வளோதான். இதுக்காக நீ செய்கிறதா இருந்தால் சரி. அதனால் ஒரு முஸ்லீமுக்கு இந்த கிளாரிட்டி வேணும். என்ன? அல்லாவுக்கு நான் கட்டுப்படுவேன். எப்படிப்பட்ட கட்டுப்படுதல்? அன்கண்டிஷனல், கண்டிஷனு கிடையாது. மற்ற எல்லாருக்கும் கண்டிஷன் இருக்கு. அல்லாவை தவிர கணவர் கட்டுப்படணும், கண்டிஷன் இருக்குது. ஆட்சியாளர் கட்டுப்படணும், கண்டிஷன் இருக்குது. வாத்தியார் கட்டுப்படணும், கண்டிஷன் இருக்குது. பெரியவங்க சின்னவங்களுக்கு கட்டுப்படணும், கண்டிஷன் இருக்குது. ஆனால் அல்லாவுக்கு மட்டும் கண்டிஷனே கிடையாது. ஏன் எதுக்குங்கிற கேள்வி கேட்கக்கூடாது. அப்போது ஒரு ஆண் பல திருமணம் செய்கிறத அல்லாஹ் அனுமதிச்சிருக்கான். ஒரு பெண் பல திருமணம் செய்கிறத ஒரே நேரத்தில் அல்லாஹ் அனுமதிக்கலை. ஏன்? அல்லாவுடைய ஒரே பதில், ஏன் இஷ்டம், that is my choice. அவன் சொல்கிறான்ல, இன்னைக்கு ஒவ்வொருத்தன் என்னங்கிறான், my life my ரூல்ஸுங்கிறான். அல்லாஹ் சொல்கிறான், no, my world my rules. இது அல்லாவுடைய மை பா, நான் போட்ட பிச்சை தான் இது. நீ உன் கண், உன் உடம்பு, இந்த காற்று, இந்த தண்ணி, இந்த டோட்டல், இந்த ஃபுட் செயின், என்ன எவ்வளோ பெரிய நான் இந்த ஸ்ட்ரக்சர் ஏற்படுத்தியிருக்கேன், அது எல்லாமே என் இஷ்டம். அதனால் இஸ்லாத்தில் பொறுத்த வரைக்கும் அதனுடைய சட்டத்திட்டங்களை வந்து என்ன யாரும் வந்து என்ன பண்ணக்கூடாது, அதில் போட்டு பெருசாக நம்மளாம் டிபேட்டுக்கே போகக்கூடாது. அதனால் இதில் போய் டிபேட்டில் விழுந்தீங்கன்னா மாட்டுவீங்க, புரியுதா? இதில் போய் இதுதான் நல்லது அதுதான் நல்லது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரமலானில் நோன்பு வைக்கிறது அது எதுவுமே நம்ம வந்து அதோடைய சயின்டிஃபிக் இதுக்கே நம்ம போகக்கூடாது. அதை வச்சு மட்டுமே நம்ம ப்ரூவ் பண்ணக்கூடாது. முதல்ல அல்லான்னு ஒருத்தன் இந்த உலகத்தை படைச்சாங்கிறது தான் நம்மளுடைய பாயிண்ட்டாக இருக்கணும். அது மெயின் ஆர்கியூமெண்ட்டு அது மட்டும்தான் இருக்கணும். ஆனால் எங்கேயுமே அது மெயின் ஆர்கியூமெண்ட்டாக இருக்கவே இருக்காது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா பெ பெண் பெண்களுடைய ஆடை வந்து எப்படி இருக்கணும்னு டிபேட் நடத்துவோம். அது டிபேட் நீ நூறு நூறு எபிசோட் நடத்தினாலும் போயிட்டு தான் இருக்கும். புதுசு புதுசாக ஆள் வந்துகிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி தொழுகையுடைய விஷயம் இருக்குங்க. ஏன் வந்து ஒரு ருக்கு இருக்குது, ரெண்டு சஜிதா இருக்குது, அது என்ன ரெண்டரை காற்று சுபுவில், மகரிப்லன்னா அது என்ன மூணு, என்ன அது ஏன் இவ்வளோ பெரிய கேப்பு சுபுவுக்கும் இருக்கும், அதுக்கப்புறம் அசர் மகரிப் இசா பட்டு பட்டுன்னு அடுத்து மூணு தொழுகை, என்ன யோசிச்சு பார்த்தேன்னா அதோடைய ஹிக்மத் ஏதாவது ஒன்று இருக்கும். நீ ஒழுங்காக ஆராய்ச்சி பண்ணி அல்லாஹ் சொல்லியிருக்கான் அப்படின்னா அதில் ஏதோ ஒரு ஹயர் இருக்கும். இப்போ சுண்ணத்து பண்ண சொல்கிறான்ல, சுண்ணத்து பண்ண சொல்கிறான்ல, அதை படைக்காமலே அனு அல்லாஹ் குழந்தைய அனுப்பியிருக்கலாம்ல. அப்போது சயின்டிஸ்ட் என்ன சொல்கிறாங்க, அந்த பகுதி அந்த அந்த குழந்தையுடைய அந்த பகுதி தாயுடைய கருவறையில் இருந்தால் அது வந்து ஓப்பனாக இருந்தால் ஆபத்து, அதனால் அல்லாஹ் அங்கே மூடுறான். அதுக்கப்புறம் அது திறந்து மூடி இருந்தால் ஆபத்து. இன்றைக்கி அவங்க இன்றைக்கி வெள்ளைக்காரங்கெல்லாம் அதிகமாக என்ன பண்ணுறாங்க, சுண்ணத் பண்ணுறாங்க. ஸோ அல்லாஹ் ஒரு உத்தரவு போட்டான்னா கண்டிப்பாக ஹிக்மத் நிறைந்ததாக இருக்கும், நமக்கு நலம் நாடியதாக இருக்கும். அதை பற்றி நமக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு போதிய அறிவு இது வரைக்கும் கிடைக்கல, அவ்வளோதான். புரியுதா? அதனால் அல்லாஹ் பொறுத்த வரைக்கும் ஒரு முஸ்லீம் இஸ்லாத்தின் பெயரால் செய்கிறது எல்லாமே, ஒரு செயல் செஞ்சிட்ருக்கிறான், ஒரு ஒரு ச ஒரு ரூல் ஃபாலோ பண்ணுறான், ஒரு விஷயத்தை வந்து அவன் ஸ்ட்ரிக்டாக ஹலால் ஹராம பேணுதெல்லாம் நடக்கிறான், அதற்கு காரணம் என்ன? இந்த செயல்கள்லாம் சிறந்த செயல்கள், இது மனித குலத்திற்கு மிக சிறந்தது அப்படிங்கிற காரணத்தினால் அல்ல. புரியுதா? அதில் சிறப்பு இருக்குது, ஆனால் அது என்ன சிறப்பு இருக்குன்னுலாம் எங்களுக்கு தெரியாது. நாங்கள் செய்கிறதெல்லாம் எதுக்கு? ஒரே ஒரு இதுதான், எங்கள் ஓனர் சொல்கிறான், நான் கேட்டானா அவனுடைய அடிமை, இதை நான் செஞ்சே ஆகணும். இந்த உலகமும் அதன் பொருட்களும் யாருக்கு சொந்தம்? அல்லாவுக்கு சொந்தம். அவன் பர்மிஷன் கொடுத்துருக்குறான், இது இது யூஸ் பண்ணிக்கோ, இது இது இவ்வளோ இவ்வளோ யூஸ் பண்ணிக்கோ அப்படின்ட்டு. சரியா? இந்த கண்ணு கொடுத்துருக்கான், எதுக்கு யூஸ் பண்ணணும்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான், எந்த இடத்துல நேராக பார்க்கணும், எந்த இடத்துல கீழே பார்க்கணும்னு நல்லா சொல்லிட்டான். அதை என் சௌரியத்துக்கு பயன்படுத்த முடியாது. அப்படி ப என் கண்ணை பயன்படுத்தினா தண்டனை செய்யணும், தண்டனை அல்லாஹ் கொடுப்பான். இந்த உணர்வு தான் தக்வா. இது குரான் வந்து திரும்ப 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 நம்மளை வந்து அடக்கி ஆளுட்டே இருக்கும். இந்த குரானுடைய அந்த ஃப்ளோவை நீ பார்க்கும்போதே தெரியும், தனியாக ஒன்றும் பேச வேண்டியதில்லை. இந்த வே ஆஃப் ஸ்பீக் இருக்குல்ல, இந்த ஒரு திமிரு, அது அதிகார தோரணை, அதுவே போதும். அது பார்த்தா பயப்படணும், அடங்கி ஒடங்கி நடக்கணுங்கிற மட்டும்தான் நமக்கு மைண்டே வரும். அல்லாஹ் சொல்கிறான், இறை நம்பிக்கை கொண்டவர்களே, இறை வழிபாட்டுக்குரிய சின்னங்களை அவமதிக்காதீர்கள். இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான்? ஷாயிரல்லா, அல்லாஹ்வுடைய சின்னங்கள், சின்னங்களை அவமதிக்காதீர்கள். இப்போ அல்லாஹ்வுடைய சின்னம் என்ன? ஒவ்வொரு இப்போ வந்து இஸ்லாமுங்கிறது ஒரு முழுமையான வாழ்வியல், புரியுதா? இது வந்து ஒரு இபாதத்து கிடையாது, டோட்டல் ஸ்ட்ரக்சர் ஆஃப் லைஃப். அதில் வந்து மனித குலத்துடைய மனிதனுக்கு தேவையான எல்லா சட்டங்களும் அதில் அடக்கம், புரியுதா? ஒரு ஒரு தனி நபர்லேருந்து, ஃபேமிலியிலிருந்து, அரசியலிருந்து, பொருளாதாரத்திலிருந்து எல்லாமே அதில் இருக்குது. அப்போ இந்த சிஸ்டத்துக்குன்னு சில சின்னங்கள் இருக்குது. இதுக்குன்ட்டு இல்லை, எந்த சிஸ்டத்துக்கும் ஒரு சின்னம் இருக்குது. எந்த நிர்வாகமும் இருக்கட்டும், அதுக்கு சிம்பல்ஸ் இருக்கும். அந்த சிம்பல்ஸை அது மதமாக இருக்கட்டும் அல்லது ஒரு கொள்கையாக இருக்கட்டும், கம்யூனிசம் மாதிரி ஒரு கொள்கையாக இருக்கட்டும், அல்லது ஒரு நாடாக இருக்கட்டும், என்ன ஒரு தனி பிராந்தியம், ஒரு இனமாக இருக்கட்டும், அதுக்கு என்ன இருக்கும்? சின்னங்கள் இருக்கும். அந்த சின்னங்கள் எதுக்கு அப்படின்னா, நீ இந்த நிர்வாகத்துக்கு கீழே வாழ்ந்துட்டுருக்கிற, நீ இதுக்கு கீழே இருந்துட்டு இருக்கிறங்கிற அது வந்து என்ன பண்ணுவாங்க, அது நம்ம மைண்டில் நினைவுபடுத்திக்கிட்டே இருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்லப்போனால் இந்த கம்யூனிஸ்டுகளுடைய சின்னம் என்ன? அரிவாள் சுத்தியல். இந்த அரிவாள் போட்டிருப்பாங்க, சுத்தியல் போட்டிருப்பாங்க, அதாவது உழைப்பாளிகளின் சின்னம். பிராமணர்கள் என்ன பண்ணுறாங்க? பூணூல் போட்டிருப்பாங்க, அது வந்து பிராமணர்களுடைய சின்னம். கிறிஸ்தவத்துடைய சின்னம் என்ன? சிலுவை, சரியா? அப்போ ஒவ்வொருத்தரும் ஒரு அதே மாதிரி ஒவ்வொரு நாடு இருக்குது. இந்த நாட்டுக்கு வந்து அந்த இந்த ஒரு நாடு இருக்குன்னா அந்த நாட்டுக்கு வந்து தேசிய கொடி இருக்கும்.